அடுத்ததாக தனுசு ராசியினருக்கு கார்த்திகை மாதம் நடக்கக்கூடிய பலன்களில் இவர்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் வந்து அமரப்போகிற சூரியனாக இருக்கிறார். அவர் ஒன்பதாம் அதிபதி பனிரெண்டில் வந்து அமர்கிறார். மேலும் பனிரெண்டு கூடிய செவ்வாய் கிரகமும் அந்த பனிரெண்டாம் வீட்டிலே ஆட்சி பெறுகிறார். ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இவங்களுக்கு பாதகாதிபதியாகவும் இருந்து பன்னிரெண்டில் அமர்கிறார். ஸோ இது நிறைய பலன்களை சொல்லக்கூடிய வகையில் முதலில் பார்க்கும் பொழுது பாக்கியஸ்தானத்திற்குடைய தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் இரண்டு வகையில் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தந்தையாரையை நேரடியாக குறிக்கக்கூடிய இந்த சூரியன் கிரகம் பனிரெண்டில் மறைவதனால் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை காட்ட வேண்டும். இது புத்திஸ்தானத்திற்கு பாத பாவாத் பாவக அடிப்படையில் உங்களுடைய விஷயங்களில் புதிய முடிவுகள் ஏதாவது எடுக்கக்கூடிய நிலையிலும் தனுசு ராசி அவசரப்படாமல் முடிவெடுப்பது, பொறுமையாக நீங்க ஒன்று ரெண்டு பேரை கேட்டுட்டு முடிவெடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் ஆன்ம பலத்தையும் நீங்க சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த சூரியனுடைய மறைவிற்கு ஒரு மூன்று பலன்கள் வந்துவிட்டது. அடுத்ததாக வீடு கொடுத்த செவ்வாயும் அங்கு ஆட்சி பெற்று இருப்பது. விரயங்கள் அதிகமாகலாம். மிட்லைஃப்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பணி ரீதியிலான வளர்ச்சிகள், பணிக்கான இடமாற்றங்கள், இதனால் நீங்கள் வேறு ஊர், வேறு வெளிநாடு, புதிதாக ஒரு இடத்துல போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். அதே சமயம் குழந்தைகளுக்கான விரயங்களாகவும் இருக்க வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கண்டிப்பாக அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும் தனுசு ராசியினர். முக்கியமாக தனுசு ராசி உங்களுடைய முதல் குழந்தையுடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது குழந்தை வகையிலும் இந்த புதன் பனிரெண்டில் மறைவதனால் இரண்டாவது குழந்தை வகையிலும் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஆரோக்கியத்தை சரியாக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வதும் ஓரளவிற்கு ஒரு அவேர்னஸ், அதை நீங்கள் இந்த இந்த மாதம் முழுவதும் கடைபிடிப்பது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். நீங்களாக ஏதாவது இமேஜின் பண்ணி இக்னோர் பண்ணி விடாமல் கொஞ்சம் நீங்கள் அலர்ட்டாக இருப்பது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் எல்லோருக்கும் ஒரு நல்ல பலன். அடுத்ததாக ஆட்சி பெற்ற செவ்வாய் கிரகம் பணி ரீதியிலான வளர்ச்சிகளை கொடுப்பார்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் குழந்தைகளுக்கு வளர்ந்த குழந்தைகளாக தனுசு ராசிக்கு இருந்தார்கள் அப்படின்னா அவர்களுக்கும் திடீர் வெளியூர் வெளிநாடு பணி ரீதியிலாக விஷயங்கள், புதிதாக வருமானம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை, இதெல்லாம் நல்ல ஒரு பிரமாதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். ஆனால் படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசியினருக்கு உங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியம் ரொம்ப கவனம் தேவை. இந்த கிரகங்கள் எல்லாமே திரிகோணமாக உங்களுடைய சுகஸ்தானத்தில் உள்ள சனியை தொடர்பு கொள்வதனால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தை நீங்க அலட்சியம் செய்யவே கூடாது. உணவினால் அதிக ஆரோக்கிய பிரச்சனை வராமல் உணவு கட்டுப்பாடு சரியாக நீங்க பராமரிப்பது மேலும் பாதுகாப்பை கொடுக்கும்.
சுக்கிரனுடைய அமர்வு ஓரளவிற்கு உங்களுக்கு எல்லாவற்றிலும் இருந்து ஒரு சின்ன மன அமைதியை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. கண்டிப்பாக நீங்க மகாலட்சுமி தாயார் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு, கிராட்டிடியூட் எழுதுவது, சொல்வது, இந்த மாதிரியாக ஒரு அஃபர்மேஷன்ஸ், மேனிஃபெஸ்டேஷன், கிராட்டிடியூட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுவது, இந்த அளவிற்கு நம்ம இருப்பது தெய்வத்தினுடைய செயல் அப்படிங்கிற ஒரு ஒரு கிரேட்ஃபுல்லாக இருப்பது இந்த மாதம் தனுசு ராசிக்கு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் கடந்த பல ஆண்டுகளாக இவங்களுடைய ஒரு நீண்ட நாள் போராட்டங்கள், நிறைய பேருடைய கேள்விகளும் எப்படி இருக்கு அப்படின்னா, தனுசு ராசிக்கு எப்பொழுதுமே போராட்டமாக எதனால் இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இதெல்லாமே காலச்சக்கரத்தினுடைய சூழலில் ஒரு ஒரு போராட்டத்தை கடந்து எல்லாமே ஒரு நல்ல நிலைக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம மறக்கக்கூடாது. நம்பிக்கையை கண்டிப்பாக பிரார்த்தனையாக நம்ம தினமும் கடவுளிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று புத்திஸ்தானத்தை பார்ப்பது ஓரளவிற்கு பணி ரீதியிலான விஷயங்களால் ஏற்படக்கூடிய பொருளாதாரத்தினால் மனதில் ஒரு சூதிங்கான ஒரு நல்ல எஃபெக்ட் உங்களுக்கு ஏற்படும். அதற்கு தான் நன்றி செலுத்தக்கூடிய வகையில் நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு செய்வது, உங்களுடைய சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணுவது, இதெல்லாமே ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தந்தையாருடைய ஆரோக்கியத்தை ப்ரொடெக்ட் செய்வதற்கு கூட பெண் தெய்வ வழிபாடு செய்வது, வீட்டில் ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து தந்தையுடைய ஆரோக்கியத்திற்கு பிரார்த்தனை செய்வது அற்புதமான நல்ல பலன்களை தனுசு ராசிக்கு கொடுக்கும்.